வணக்க மக்களே, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள Vijay வருவாரா அப்படின்ற சந்தேகம் நீடிச்சு வரக்கூடிய நிலையில அவருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவதை தவிர வேற வழியே இல்ல அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த நிர்வாகியான பீட்டர் அல்போன்ஸ் பிரபல நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. தமிழக சட்டப்பேரவையில காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாகவும் ஒரு முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகிச்சவர் தான் பீட்டர் அல்போன்ஸ். தமிழக அரசியல்ல முதிர்ச்சியான அனுபவம் கொண்ட இவர் நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில Vijay உடைய அடுத்த கட்ட அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும் அப்படின்றத கணிச்சு சொல்லியிருக்காரு. Vijay க்கு இளைஞர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கிறதாகவும், ஆனா அது அரசியல் சக்தியா மாறுமா, அதை கட்டமைக்கிற தகுதி அவருடைய தொண்டர்கள் கிட்ட இருக்குதா அப்படின்றது தெரியலன்னு சொல்லிருக்காரு. காங்கிரஸோட Vijay கூட்டணி வைக்க இருக்கிறதாகவும் இது தொடர்பா ராகுல் காந்தியோட Vijay நேரடியா பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay பாஜக அதிமுக கூட்டணியில இணையவே அதிக வாய்ப்பு இருக்கிறதா பீட்டர் அல்போன்ஸ் தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் தமிழகத்துல பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால தவெகவுடைய இமேஜ் டேமேஜ் ஆகி இருக்கிறதுனால களத்துக்கு போய் மக்களை சந்திக்க தவெக தொண்டர்கள் தயங்குறாங்க. அதனால வர இருக்கக்கூடிய தேர்தலை கூட்டணியோட எதிர்கொண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க கருதுறாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து பீகார் தேர்தல் களத்தை சுட்டிக்காட்டி பேசிய பீட்டர் அல்போன்ஸ், பீகார் சட்டமன்ற தேர்தல் தொகுதி பங்கீட்டு முடியும் வர நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி வந்த அமித்ஷா, தொகுதி பங்கீடு முடிஞ்சதோ தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தான் முதல்வரை தேர்வு செய்வாங்க அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமாருக்கு பேரதிர்ச்சி கொடுத்திருக்காரு. தமிழகத்திலையும் சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அமித்ஷா பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்னும், அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமனை முதல்வராகவும் EdappadiPalaniswami மற்றும் Vijay துணை முதல்வராகவும் அமித்ஷா அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் அரசியல் வட்டாரங்கள்ல தகவல் கசிஞ்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க அதிமுக தீவிரமா முயன்று வரதா கூறப்படுது. ஆனா கொள்கை எதிரியான பாஜகவோட இருக்கிறதுனால அதிமுக கூட்டணிக்கு செல்ல Vijay தயக்கம் காட்டி வரதாகவும் கூறப்படுது. இதனால பாஜக கூட்டணியை கழட்டி விட EdappadiPalaniswami முயற்சி பண்ணி வரதாகவும் சொல்லப்படுது. ஆனா கரூர் விவகாரத்துல தவெகவுக்கு உதவிய பாஜக சீக்கிரமா கூட்டணிக்குள்ள வந்து சேரும்படி Vijay க்கு கெடு விதிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி Vijay கூட்டணிக்குள்ள இணைஞ்சா எடப்பாடி பழனிசாமிக்கு கல்தா கொடுக்கவோ அமித்ஷா தயங்க மாட்டாருன்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு தகவல்கள் வெளியாகி வர நிலையில மூத்த அரசியல்வாதியான பீட்டர் அல்போன்ஸோடைய ஓபன் கருத்து அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை கிளப்பி விட்டுருக்கு. இதனால அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வரதை தவிர Vijay க்கு வேற வழியே இல்ல அப்படின்னு மக்களுமே நினைக்கிற அளவுக்கு தான் அல்போன்ஸ் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.